Welcome guys, இது உங்கள் TRENDING A.R.M channel. எப்படி வெற்றிகரமாக உங்கள் ஆதரவுடன் 700 சப்ஸ்கிரைபர் தொட்டாச்சு. இன்னைக்கு வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு எங்கள் தெருவில் சின்ன பசங்களாம் சேர்ந்து விநாயகர் சிலை வச்சுருக்காங்க. சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக வச்சுருக்காங்க. அதை இன்னைக்கு போய் பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு வரலாம். வாங்க போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்று செம்மலைப்படையாச்சி தெருவில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. நாங்க சின்ன பசங்களா சேர்ந்துதான் இவ்வளவு பெரிய சிலை வச்சிருக்கிறோம். மேலும் மேலும் பெரிய சிலையாக வச்சு கொண்டிருப்போம்.
எதுக்குடா விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறீங்க?
அவரோட பிறந்த நாள்.
பிறந்த நாளா?
பிறந்த நாள் அப்புறம் சந்தோஷமான நாளாகவும் கொண்டாடுவோம்.
என்ன நாள்?
சந்தோஷமான
சந்தோஷமான நாள்.
இதில் எல்லாத்துக்கும் சந்தோஷமா? என்னென்ன சந்தோஷம்?
ஒரு மகிழ்ச்சி, கொள்ளுக்கட்டை கிடைக்கும், லட்டு கிடைக்கும், லட்டு கிடைக்கும், பட்டாசு வெடிப்போம்,
கொள்ளுக்கட்டை கிடைக்கும், காடு கிடைக்கும், சுண்டல் கிடைக்கும்,
பட்டாசு வெடிப்பீங்களா?
முக்கியமா அன்னதானம் கிடைக்கும்,
அன்னதானம் கிடைக்குமா?
பட்டாசு அடிக்கலாம்,
வேற உங்களுக்கு தெரிஞ்ச வேற ஏதாவது சொல்லுங்கடா.
செலவுக்கு பிடிக்கும், எல்லாம் வைக்கணும்.
ஒரு விநாயகர் பக்தரா இருந்து வைக்கிறதான் விநாயகர்.
ஏய் சூப்பர்ரா. நீங்களா வேற?
அவ்வளவுதான், நிறுத்திடலாம்.
அப்புறம் பாட்டுலாம் போட்டு டான்ஸ் ஆடணும்னு சொன்னீங்க அப்படின்னு.
நைட் எல்லாம் நைட்
அது நைட்டு டான்ஸ் ஆடுவோம். வெடி
ஓகே, பாய் பாய் சொல்லிடுங்க.
பாய் பாய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸு, ஒரு வழி அந்த பசங்க சொன்னதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி நடத்தக்குள்ளேயும் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு சரி அவங்களோட நம்ம பெருசாக செய்யணும், கெத்தாக இருக்கணும், நம்ம கெத்தாக காட்டணும் தான் விநாயகர் சதுர்த்தி ஒரு சிலர் செய்வாங்க. ஏன்னா கல் நெஞ்சமே இல்லாத மனசுனா சின்ன பசங்க கிட்ட தான் இருக்குது. பார்த்தீங்களா, கொள்ளு கட்ட வேணும், இப்போ அன்னதானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்குன்ற விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வேற யார் என்ன வேணும்? இதுதானே விநாயகருக்கு. இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி நடத்தினா தான் ரொம்ப பிடிக்கும் போல். அதனால் பசங்களை ஆதரிக்கும். நான் உங்கள் வீட்டு பக்கத்துலேயும் எந்த சின்ன பசங்க இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைச்சு இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி பண்ணுறதுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. அதே அவங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். நாம் என்ன நினைப்போம்னா, இங்கே சின்ன பசங்களை வசூலுக்கு வருவாங்க, என்னடா இவங்களுக்கு தெரிய போகுது, நம்ம என்ன செய்ய கேட்குறானுங்கன்னு 10-5 தான் கொடுப்போம். கொடுக்கறது தப்பு இல்லை, நீங்கள் கொடுக்கறத கொடுக்குறீங்க. கொஞ்சம் நம்பி அவங்க கூட ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் ஒத்தாசை பண்ணி கொஞ்சம் விநாயகர் சதுர்த்தி கொஞ்சம் அவங்க மனசார வேலை கொண்டாடுற மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க. Okay, bye bye, thank you.